Hi friends, welcome to vinosangee kitchen. இன்றைக்கி சிக்கன் மட்டனுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி soya chunks வச்சு பெப்பர் கிரேவி எப்படி செய்யறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, பூரி, நான் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். செய்யறதும் ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். மீல் மேக்கரை சுடு தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், நாலு முந்திரி, ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா தண்ணி புழிஞ்சு வச்சிருக்க soya chunks ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பவுடர் பண்ணி வச்ச அந்த மிளகு, சீரகம் இதையெல்லாம் நீக்கினா ரெண்டு பச்சை மிளகாய், தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கிரேவிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாம். பத்து நிமிஷம் சூப்பராக ரெடியாக இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.